இதுதான் நவகிரக கோவில். எல்லாம் பாருங்கள், உள்ளே இறங்கி பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக இடங்க, நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது உள்ளே இறங்கி நம்ம பண்ணலாம், வெளியே அப்படியே சுற்றலாம். நவகிரகம் ஃபுல்லாக வேறுங்க, எல்லாம் சுற்றி இது பண்ணிருக்காங்க. உள்ளே கூட இறங்கி குளிக்கலாம். ஆமாம், அப்படியே கூட சுற்றுறது தான் சுற்றலாம். இவ்வளோதாங்க இது நவகிரகம். இப்போ பூஜை பண்ணோன்னா அதுக்கு பேமெண்ட் பண்ணணும். உள்ளே இறங்கி பண்ணோன்னா அதை நான் என்னென்ன காட்டுறேன். இவ்வளோதான், அப்படியே சுற்றிட்டு வந்துடலாம். எல்லாம் சுற்றி இது பண்ணுறாங்க பாருங்க. சரி வாங்க நம்ம போவோம். அப்படியே நடந்து முன்னாடி வரும்போதெல்லாம் இது அப்படியே மொட்டையாக தான் இருந்தது. ஜஸ்ட் இங்கே மட்டும்தான், இங்கே மட்டும் தான் விட்ருக்காங்க. சுற்றியும் அப்படி தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் கூரெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணிட்டாங்க. நான் வந்தபோது இருக்கும் ஒரு 2-3 இயர்ஸ் பேக் இருக்கும்.
பக்தர்கள்
அப்போ வரும்போது இப்படி தான் இருந்தது.
பூக்கள்,
இப்படி இல்லை, இது வர வழி மட்டும் இருந்தது.
வாழை இலைகள் போன்றவற்றை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் இப்போ நல்லா இதுவாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்பான வேண்டுகோள் அறிவிப்புகள்.
நல்லா சூப்பராக இருக்குது இடம். இந்த பரிகார பூஜை பண்ணோன்னா இங்கே பண்ணிக்கலாம்.
மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் மற்றும் சுப்ரீம் கோர்ட் ஆகியவற்றின் உத்தரவுகளின்படி அருள்மிகு நவபாசான நவகிரக திருக்கோவில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது.
பக்தர்கள் தங்கள் காலணிகளை வெளியே விட்டுச் செல்லவும்.
பக்தர்கள் நடைபாதை மேடையில் வரிசையாக செல்லவும்.
நவபாசான நவகிரக திருக்கோவிலுக்குள் செல்வதற்கு நுழைவு கட்டணம் ஏதும் வசூலிக்கப்படுவது இல்லை. அனுமதி இலவசம்.
பக்தர்கள் நவகிரகத்திற்குள் உதிரி பூக்கள், நாணயங்கள், நவதானியங்கள், தேங்காய் நார்கள், வாழை இலைகள் போன்றவற்றை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கே இந்த காலத்திர தோஷம், ராகு தோஷம்,
இலவச கழிப்பறை வெளியே உள்ளது. பக்தர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது எல்லாத்துக்கும் என்னென்ன ப்ரைஸ்ன்னு போட்டிருக்காங்க.